இந்த தீபாவளிக்கு இன்ஸ்டண்ட்டாக mini jalebi எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு நல்ல மொறு மொறுன்னு நல்ல ஜூஸியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கும் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நாம சுகர் சிரப் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு விரிஞ்ச பாத்திரம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அடிகனமாக இருக்கிற மாதிரி பாத்திரம் எடுத்துட்டு 2 கப்பு சீனியை அளந்து சேர்த்துக்கோங்க. கூடவே 2.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த கப்பால் சீனி அளந்து எடுத்தீங்களோ அதே கப்புக்கு 2.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு வாசனைக்காக 2 ஏலக்காயை இது மாதிரி பிச்சு நசுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே பிஞ்சளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் ஃபுட் கலர் தான் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலர் சேர்த்துக்கலாம். ஃபுட் கலருக்கு பதிலாக நீங்கள் குங்குமப்பூ சேர்த்தும் செய்யலாம். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இது கொதிக்கக்கூடிய நேரத்திலேயே நம்ம ஜிலேபிக்கு மாவு ரெடி பண்ணிடலாம். இப்போது ஒரு சின்ன பாத்திரம் எடுத்துட்டு அதில் 1 கப்பு மைதா மாவை டைட்டாக அளந்து எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பிஞ்சளவுக்கு மஞ்சள் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சோடா உப்பு இல்லைன்னா பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட 1 கப் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கட்டி இல்லாமல் இதை கலந்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பாதி தண்ணி சேர்த்து கலந்துட்டு அதுக்கப்புறமா மீதி தண்ணியை சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாகிடக்கூடாது. தேவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கோங்க. இதை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதோட 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இதை மறுபடியும் நல்லா கலந்துடுங்க. இப்போ அவ்வளோதான், மாவை கலந்தாச்சு. இந்த அளவுக்கு மாவு நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். மாவோட பக்குவத்தை பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். இப்போ ஒரு ஸ்பூனை இந்த மாவில் முக்கிட்டு எடுத்து திருப்பிட்டு ஒரு கோடு போட்டு பாருங்கள். போட்ட கோடு அப்படியே இருக்கணும், மாவு பிரிஞ்சு ஓடக்கூடாது. இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ மாவு ரெடியாக இருக்குது, இது இருக்கட்டும். இப்போ நம்ம சுகர் சிரப் கொதிக்க வச்சுருந்தோம்ல, இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. சுகர் சிரப்பை இந்த மாதிரி கரண்டியில் எடுத்துட்டு லைட்டாக விரலால் தொட்டு பாருங்கள். தொட்டு பார்த்தீங்கன்னா லைட்டாக பிசு பிசுன்னு இருக்கணும். இதுக்கு கம்பி பதம் எதுவுமே இருக்க வேண்டிய தேவையில்லை. பிசு பிசுன்னு இருந்தாலே போதும். மூடி போட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா உங்ககிட்ட பைப்பிங் பேக் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப்புக்குள்ளே இந்த கவரோட எட்ஜு உள்ளே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கவர் கிடைக்கலன்னா அரிசி மாவு, மைதா மாவு, பால் வாங்குற கவர்லாம் கொஞ்சம் திக்காக இருக்கும்ல, அந்த மாதிரி கவரை இந்த மாதிரி கப்புக்குள்ளே வச்சுட்டு மாவை ஊற்றிக்கோங்க. மாவோட பக்குவம் வந்து ஊற்றும் போது கேக் மாவு பக்குவத்துக்கு இருக்கணும். அப்போ தான் நமக்கு ஜிலேபி அழகாக பொம்மி வரும். மாவை ஊற்றுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி கைக்குள்ளே டைட்டாக எடுத்துட்டு இந்த எட்ஜை இந்த மாதிரி எடுத்து விட்டுடுங்க. இப்போ இந்த நுனியை வந்து ஒரு கத்திரியால் கொஞ்சமாக லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசாக கட் பண்ணிடக்கூடாது.
கட் பண்ணிவிட்டு மாவு ஊற்றி பாருங்கள், ஊற்ற வரணும். இப்போ ஜிலேபி பொரிக்கிறதுக்கு இது மாதிரி விரிஞ்ச கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து மிதமான தீயில வச்சு சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக மாவை போட்டு பாருங்கள். போட்டதுமே எழுந்து மேலே வரணும். இதுதான் எண்ணெயோட கரெக்டான சூடு. இப்போது மிதமான தீயிலேயே வச்சுட்டு நாம் எடுத்து வச்சுருக்கோம்ல மாவை, அதை இந்த மாதிரி எட்ஜால் பிடிச்சிட்டு சுற்றி விட்டுக்கோங்க. ஒரு 3 சுற்று ரவுண்டாக சுற்றிக்கோங்க. ஸ்டார்டிங்கில் சுற்றுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் பழக பழக ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு 1 2 அழகாக வராத மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் சுத்த சுத்த ஈஸியாக வரும். மிதமான தீயில வச்சு பொரிச்சு எடுங்க. ஒரு பக்கம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த பக்கமாக திருப்பி போடுங்க. தீயை அதிகமாக வச்சிடக்கூடாது. தீயை அதிகமாக வச்சிட்டிங்கன்னா இது சீக்கிரமாகவே நிறம் மாறிடும். இது மாதிரி மிதமான தீயில வச்சு நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் இதை அடிக்கடி திருப்பி போட்டு பொரிச்சு எடுங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக பொன்னிறமாக செவந்து வந்திருக்கு. இந்த மாதிரி பொன்னிறமாக செவந்ததும் எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடுங்க. ரொம்ப செவக்க விட்டுடக்கூடாது. இது மாதிரி லைட்டாக பொன்னிறமாக வந்ததும் எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துட்டு எண்ணெயை நல்லா வடிச்சிடுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே சுகர் சிரப் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதுக்குள்ளே இதை அப்படியே சேர்த்துடுங்க. எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்ததுமே சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு அந்த சுகர் சிரப்புக்குள்ளே எல்லாமே மூழ்கிற மாதிரி பரத்தி விட்டுடுங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ மறுபடியும் கடாயில் நம்ம ஜிலேபியை வந்து சுற்றி விட்டுடலாம். பாருங்கள், இது மாதிரி ஒரு 3 சுற்று சுற்றுங்க. ரொம்ப ஈஸி தான். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. எண்ணெய் ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா சுற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கையில் சூடு பிடிக்கும். மிதமான தீயில வச்சுக்கோங்க. எண்ணெய் ரொம்ப சூடாக இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் எண்ணெயை ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா சுற்றி விடுங்க. தீயை ரொம்ப குறைச்சும் வச்சிடாதீங்க. குறைச்சி வச்சு பொரிச்சிங்கன்னா நல்லா மட்டமாக இருந்த மாதிரி இருக்கும். இப்போது ஜிலேபி சுற்றுனதுக்கு அப்புறமா ஏற்கனவே நம்ம சுகர் சிரப்பில் போட்டு வச்சுருந்தோம்ல, அது எல்லாத்தையுமே இப்போ எடுத்துருங்க. கொஞ்ச நேரத்துலேயே இந்த பாகு எல்லாத்தையுமே உறிஞ்சிட்டு நல்லா ஜூஸியாக வந்துடும். நல்லா ஜூஸியாக வந்ததுமே நீங்கள் எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துடலாம். இது போல் பாகுலேருந்து எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துட்டு அதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா பாகு எல்லாமே வடிகிற மாதிரி கொஞ்ச நேரம் இந்த மாதிரி தூக்கி பிடிச்சிக்கோங்க. எல்லா எக்ஸ்ட்ரா பாகும் வடிஞ்சதுக்கு அப்புறமா எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. இது போலவே அடுத்தடுத்து பொரிஞ்சது எல்லாத்தையுமே சுகர் சிரப்பில் போட்டுட்டு எல்லாமே அந்த சுகர் சிரப்பில் மூழ்கிற மாதிரி பரத்தி விட்டுடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஜிலேபியை பொரிச்சிட்டு சுகர் சிரப்பில் போடும்போது சுகர் சிரப்பு வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சூடு ரொம்ப ஆறிடுச்சுன்னா லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஒன்று எடுத்து காமிக்கிறேன். மொறு மொறுன்னு நல்லா ஜூஸியாக இருக்குது, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் இருக்கிற குட்டீஸ்க்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் வந்து ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன், வீடியோக்காக தான். நல்லா கலராக இருந்தால் அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வீட்டில் செய்யும்போது ஃபுட் கலர் சேர்க்காம செய்யுங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அவ்வளோதாங்க இந்த இன்ஸ்டன்ட் mini jalebi recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.